Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை தாங்க. அது வந்து டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். காரைக்குடி டைப்பில் வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணி, அதாவது மசாலா அரைச்சி நம்ம வந்து மீனுக்கு அப்ளை பண்ணி ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். மசாலா போட்டு இல்லை, மீனுக்கு வந்து அரைச்ச மசாலா சேர்த்து எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணித்தரனால ரொம்பவே டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு யூனிக்காக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம ஃபிஷ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மண்டையோடு இருந்தால் மீன் வறுக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகு, சோம்பு, தேவையான அளவு இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதோட தேவையான அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவு நம்ம கலருக்காண்டி காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. அப்புறம் வந்து நம்மளோட மசாலா வந்து மீன்லேருந்து பிரியாமல் இருக்கணும். அதுக்காண்டி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா ரெடி. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷெல்லாம் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மீனுக்கு தேவையான அளவு மசாலா எடுத்திருக்கோம். நீங்கள் எப்படியோ எந்த அளவுக்கு மீன் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான பொருள் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்ஸை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறனால நம்மளோட டேஸ்ட் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மசாலா போட்டு சேர்க்காம. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வர ரொம்பவே பிடிக்கும். அப்படியே வறுத்து சுட சுட எடுத்து கொடுத்தா நல்லாவே விரும்பி இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மசாலாவை மீனோட எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணதும் தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட தேவையான அளவு எலுமிச்சை பழமும் வந்து சேர்த்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட மசாலா ரெடி. இப்போ நம்ம ஒரு தவா வச்சு தவா நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்ம ஏன் கருவேப்பிலையை சேர்க்குறோம் அப்படின்னா மீனோட கவுச்சி ஸ்மெல்லும் அவ்வளோக்கா இருக்காது, மீனும் நல்லா வந்து மணமாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மீனை வேக விடலாம். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். ஹையில் வச்சா மேலே மட்டும் வேகும், உள்ளே குக் ஆகாது. அதனால் நம்ம லோவில் வச்சே குக் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஃபிஷ் எல்லாம் வச்சிடலாம். நல்லா வேக விடலாம். இந்த டைப்பில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மீன் நல்லா வேகட்டும். எண்ணெய் நல்லா ஊற்றுங்க, அப்போ தான் பிடிக்காமலும் வரும். எண்ணெய் நல்லா குக்கானதும் நல்லா நம்மளோட மீன் ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு நல்லா வேக வைக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே வேக வைக்கலாம். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for your love and support. Tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.